லூக்கா 24ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். கடந்த ஞாயிறன்று உயிர்த்தெழுந்த நாளை நினைவு கூர்ந்து ஊழியர்கள் விசுவாசிகளுக்கு செய்தியை அறிவித்ததை கேட்டிருப்பீர்கள். அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் எதற்காக உயிர்த்தெழுந்தார் என்பதை தெரிந்து கொள்வோம். இயேசு உயிர்த்தெழுந்த நாளை பண்டிகை நாளாக கொண்டாடுகிறார்கள். அந்த நாள் பண்டிகை நாள் அல்ல. ஆனால் இயேசு சிலுவையில் அறையப்பட்டு இரத்தம் சிந்தினது நாம் மனம் திரும்பி அவரின் சீடராக வேண்டும் என்பதும், உயிர்த்தெழுந்த நாள் அவருடைய சீடர்கள் உலகமெங்கும் சென்று நற்செய்தியை அறிவிக்கிற நாளாகவும் இருக்கிறது. இயேசு உயிர்த்தெழாவிட்டால் நாம் இயேசுவை ஏன் தொழுது கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் ஏற்பட்டிருக்கும். அவர் நம் வாழ்விற்கு நம்பிக்கையை கொடுக்கிறவர். அவர் நமக்காக பரிந்து பேசுகிறவர் மட்டுமல்ல, இன்றும் நாம் அவரிடத்தில் பேச முடியும். ஏனென்றால் அவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். அவர் அதிசயமானவர், நமக்கு அற்புதம் செய்கிறவர். அதனால்தான் இன்றும் நாம் எல்லாரும் அவரை குறித்து நற்செய்தியை அறிவிக்கிறோம். பரலோகத்தில் கொல்வினையும் இல்லை, கொடுப்பினையும் இல்லை. நாம் அனைவரும் அங்கே தேவ தூதர்களைப் போல இருப்போம். அங்கே ஆளுக்கு ஒரு வீடு கிடையாது. ஆனால் தேவனை நாம் அங்கே ஆராதிக்க முடியும். அங்கே வீதி தங்கத்தால் ஆனது என்பது தேவ மகிமையினால் உண்டான ஒரு தோற்றமே. அங்கே கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, நோய் இல்லை, வறுமை இல்லை. உயிர்த்தெழுந்த இயேசு ஒரு நாள் மேகத்தில் தோன்றி எல்லாரையும் நியாயம் தீர்ப்பார். உண்மையாய் ரட்சிக்கப்பட்டவர்கள் பரலோகம் செல்வார்கள். இன்றே இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்து கடைசி நாள் வரை அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருந்தால் நித்திய ஜீவனை அடைந்து அவரோடு இருக்கலாம். இல்லையென்றால் அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்காது. ஜெபம். இயேசுவே, நான் உம்மில் கடைசி வரை நிலைத்திருக்க எனக்கு உதவி செய்யும். ஆமேன்.